வணக்கம். நில அளவையர்கள் தனியாருக்கு விடும் அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நில அளவையர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே நில அளவையர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் படித்துவிட்டு வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், நில அளவை பணியில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், நில அளவியர்களுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் விடுமுறை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வழங்கிடுக, வழங்கிடுக. நீதிமன்ற நடைமுறை பயிற்சி வழங்கிடுக, வழங்கிடுக. கலைந்திடுக, கலைந்திடுக. களப்பணியாளர்கள் பிரச்சனைகளை கலைந்திடுக, கலைந்திடுக. லீவு கொடு, லீவு கொடு. சனி ஞாயிறு லீவு கொடு. ரத்து செய், ரத்து செய். அரசாணை 297.
அரசாணை 297.
உடனடியாக.